உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதையாய் கருவாய் உயிராய் கதையாய் விதையாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்ம சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய பேராற்றல் பெற்ற பெருமதிப்பு பெற்ற மிக்க மகிழ்ச்சி பெற்ற ராஜயோகம் பெற்ற அதிர்ஷ்டசாலிகளான பாக்கியசாலிகளான சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4 பாதங்களும், பூரம் 1 2 3 4 பாதங்களும், உத்திரம் 1ஆம் பாகமும், ஆக மொத்தம் 108 பாதங்களில் இந்த 9 பாதங்களில் பிறந்தவர்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரரும் ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்துக்கு மெகா தனக்காரருமாய் இருக்கிறது. அதாவது சிம்மம் என்று சொல்லும்போது உயர்ந்த மேடு, உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த வீடு, உயர்ந்த பதவி, உயர்ந்த காரு, உயர்ந்த வீடு என்று சொல்லக்கூடிய ராஜ்யஸ்தானத்தை ஆளக்கூடிய இடமாகும் சம்பாத்தியக்காரனான இந்த சிம்மம். இந்த சிம்மராசி காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய அந்த காலபுருஷனுக்கு 5வது ராசியாக வருகிறது. ஒரு மனுஷருக்கு 5ஆம் இடம்தான் பதவி யோகம், பணக்கார யோகம், பூர்வ புண்ணிய யோகம், குலதெய்வத்தின் குருவர்கள் அமைச்சர் போன்ற பதவியை கொடுக்கின்றது. அந்த வகையில் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் முற்பிறவியில் செய்த நல்ல தவ பயனும் பலாவை ஒரு கரு இப்பிறவியில் சிம்மத்தில் அவதாரம் செய்கிறது. அப்படிப்பட்ட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது மிகவும் அசாதாரணமான வாழ்க்கையில் அதி உச்ச நிலையில் செல்லக்கூடிய நிலை இந்த சிம்மராசிக்கு ஏற்பட போடுகிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான், அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர் விசேஷமாக அவர் 5 மாத காலம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது முயற்சிகள் அதீதமான வழியில் உங்களுக்கு வளரப் போறீங்க. ஆல்ரெடியுமே ஐஸ்வர்ய யோகத்தை பெற போறீங்க. பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. சிறுதூர பயணங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் மகா பலங்களும் பணக்கார யோகங்களும் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் யோகஸ்தானத்தில் இருந்து கூட யோகத்தை செய்யும் அதியோகம கிரமமாக உங்கள் வாழ்க்கையில் இருப்பார். அந்த வகையில் இந்த மார்கழி மாதத்தில் தை மாதத்திற்குள் இவர் வரும் சங்கடம் சொல்லக்கூடிய பௌர்ணமி யோகத்தை தரக்கூடியவராய் இந்த சூரிய பகவான் ஆவணி மாதத்தில் சிம்ம ராசியிலும், ஆவணி புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியிலும், ஐப்பசி மாதம் துலா ராசியிலும், அவர் கார்த்திகை மாதம் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடான துலாமனை செவ்வாய் மனையான அந்த விருச்சிகத்திலும், மார்கழி மாதம், அதாவது இந்த மார்கழி மாதம் 31 வரை இவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான சூரிய பகவான் அதாவது தனுராசியில் ஆட்சி பெறுவார். தை மாதத்தில் அவர் வருவதோ மிகப்பெரிய யோகஸ்தானமான மகரமனை. ஆக மொத்தத்தில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு இந்த இடங்களில் வரும்பொழுதெல்லாம் ஏறுமுகமான வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் மிகவும் நீங்கள் ராஜாங்க ராஜயோக பதிவகிக்கும் ராஜாங்க அரசியலில் அசாதாரணமான வளர்ச்சி பெற போறீங்க. இந்த 2026இல் வரும் 5 மாத காலங்களில், அதாவது மே 11ஆம் தேதி வரை உங்கள் யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் மிதுனமனையில் உட்கார்ந்து கொண்டு 3ஆம் வீட்டை பார்ப்பதால் பொன்னாபரண யோகம், மண்ணாபரண யோகம், முயற்சிகள் 1000 மடங்கு பலிக்கக்கூடிய நேரமும், 5ஆம் வீட்டை பார்ப்பதால் குலதெய்வத்தின் குருவர்னாலும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தினாலும் இந்த காலகட்டங்கள் நீங்கள் அசாதாரணமாக வளர போறீங்க. பல வழிகளில் வருமான பெருக்கங்கள் நீங்கள் செய்கின்றதெல்லாம் தொட்டதெல்லாம் பொன்னாக நீ தொட்டான் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்ன ஆகுமோ, நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்ன ஆகுமோ என்று சொல்லும் அளவுக்கு இந்த 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தை யோகக்கார வீட்டிலிருந்து யோகத்தை பார்க்கும் பொழுது அதீதமாய் தன யோகம், பண யோகம், பணக்கார யோகம் மெச்ச போறீங்க. சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு அரசியலில் எம்எல்ஏ இருப்பவர்களுக்கு அரசாங்கத்தின் ராஜ்யஸ்தானத்தை ஆளக்கூட ராஜாங்க பதவி மந்திரி ஆகக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தை இந்த நவம்பர் சொல்லக்கூடிய இந்த மே 25ஆம் தேதிக்குள் அடிக்கப் போகின்றது. அது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திர ஸ்தாமன காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கரும்பாம்பு ராகு பகவானை இந்த 11ஆம் வீட்டில் உள்ள குரு பகவான் 9ஆம் பார்வையை பார்க்கும் பொழுது அந்த கேந்திரத்தில் உள்ள ராகு கேல ராகுவாக அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் 2026 வரை அசாதாரணமான வளர்ச்சி பெற போறீங்க. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம். இன்னது கேளு. தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா வண்ணமனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானம் இந்த சிம்ம ராசிக்கு 7ஆம் இடம் காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்தில் உள்ள ராகு பகவான் சனியை போல் செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜாங்க ஸ்தானத்தை, பதவி ஸ்தானத்தை, கோடீஸ்வர யோகத்தை இந்த டிசம்பர் 26 வரை, அது 2026 வரை, அங்கிட்டு 7 மாத காலம், 5ஆம் மாதம் வரை 7 மாத காலங்கள் அசாதாரணமான வளர்ச்சி பெற்று நீங்கள் செய்கின்ற தொழிலெல்லாம் 1000 மடங்கு வளர போறீங்க. இருக்கின்ற இடத்திலிருந்து உலகத்தை அசைத்திடும் மகா வல்லமை பெற்றவரா இந்த காலகட்டங்கள் சிம்ம ராசிக்காரங்க 2026இல் இருக்க போறீங்க. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி, சத்துரு ஸ்தானாதிபதி, கடன் வழக்கு ஸ்தானாதிபதியாகிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 12ஆம் வீடா மீனமினையில் அமர்ந்துள்ளார். இந்த மீனமினையில் அமரும் பொழுது இந்த சனீஸ்வர பகவான் தாக்கங்கள் குறைந்து இந்த அஷ்டமச்சனியால் உங்களுக்கு ஆதாயங்கள் பல ஆறாய் பெருகப் போகின்றன. 100 மடங்காய் வருகின்ற யோகங்கள் பல நூறு மடங்காய் பெருகி இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசிக்கு வாழ்க்கையை அதி உச்ச நிலையை அடைப்பது, சாதாரண நிலையில் இருந்தவர்களாம் வாழ்க்கையில் அதி உச்ச நிலையை செல்லக்கூடிய நேரமும், அரசியலில் சாதாரண இருப்பது மிகப்பெரிய ராஜாங்க பதவி வகிக்கும் நேரமும், மாணாக்கருக்கு படிப்பு உயர்ந்த ஸ்தானத்தை படையக்கூடிய நேரமும், தொழில் அதிபர்களுக்கு தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை வெளி மாநிலம் மட்டுமில்லாமல் வெளி நாடுகளுக்கும் சென்று பிரான்சஸ் என்று சொல்லக்கூடிய கிளை நிறுவனத்தை நிறுவக்கூடிய அளவுக்கு பணபலமும் படைபலமும் கெடுத்து மிகப்பெரிய ராஜ்ய ஸ்தானத்தின் ராஜாங்க சக்கரவர்த்தியாக இந்த சிம்மராசிக்காரங்க இருக்க போறாங்க. சிலருக்கு காதலில் கைகூடும். அவர்களை எதிர்பார்த்த பெண்ணையை திருமணம் பண்ணக்கூடிய நேரமும், காதலில் இவர்கள் வல்லவர்களாக அவர்களுடைய நேரமும் சுக்கிர பகவான் இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாராளமான சந்தோஷத்தை தர ஆயத்தமாகிவிட்டார்கள். மேலும் உங்கள் ராசியிலேயே உள்ள கேது பகவான், செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் சிம்மராசியில் இருந்து கொண்டு அவர் உங்களுக்கு ஞான மார்க்கத்தை கொடுத்து பக்தி மார்க்கத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கை இந்த 2026ஐ செப்பனிட்டு சீர்படுத்தி வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல உதவி செய்வார். முடிந்தால் இந்த காலங்கடலில் விநாயகர் என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் வீற்றிருக்கும் திருநீலகண்ட பிள்ளையார் அல்லது காரைக்குடி அருகில் உள்ள அந்த கற்பக விநாயகர் அல்லது திருச்சில்ல உச்சி பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று தன விநாயகர்களையும் ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது இவர்கள் செவ்வாய்க்கிழமை சென்று அந்த விநாயகர் பெருமான் வழிபாடு செய்து வர மகா யோகம் அளிக்கும். மேலும் இந்த 2026 முழுவதும் அவசியம் இந்த சிம்மராசிக்காரர்கள் விநாயகர் துதி தினந்தோறும் சொல்லுவது மிகப்பெரிய தாராளமான பணப்பெருக்கத்தை உருவாக்கும். முடிந்தவர்கள் மயிலாடுதுறை அருகிலுள்ள கீழப்பெரும்பள்ளம் சென்று அந்த கேது பகவான் திருத்தலம் சென்று அந்த செம்பாவையை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகுள்ள விநாயகர் ஆலயம் சென்று தினந்தோறும் அவரை முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து 7 நெய் தீபங்கள் விட்டு அவரை முறையாய் இந்த சுலோகத்தை சொல்லி வழிபட்டு வருவது 2026 உங்களுக்கான படைக்கப்பட்ட அசாதாரணமான வளர்ச்சி பெற்ற அசுரவேக வளர்ச்சி பெற்று தொழில் ஸ்தானத்தில் யாரும் எதிர்பார்க்கும் டாப்பான நிலையில் இங்கே செல்ல போறீங்க. ஓம் ஸ்ரீம் ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதன தானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாஹா என்று நீங்கள் இந்த அப்பன் விநாயகப் பெருமானை நீங்கள் வழிபடும் போது கணநாதன் உங்கள் வாழ்க்கை கனத்த வாழ்க்கையை கொடுத்து பெருத்த தனயோகத்தை கொடுத்து மெகா கோடீஸ்வர யோகத்தை கொடுத்து 2026க்குள் 12 ராசிகளில் முகழ்ந்த தரமான டாப் 1 பட்டியலில் இந்த சிம்ம ராசி தான் வருகின்றது. மேலும் உங்கள் ராசிக்கு ஏழில் உள்ள ராகுவே மிகவும் பெரும் தனயோகத்தை கொடுப்பதனாலும் ஆறில் உள்ள ரணருண ரோகஸ்தானாதிபதி பானுமைந்தன் எட்டாம் வீட்டில் மறைந்து கொண்டு அவருடைய மூன்றாவது விசேஷ பார்வையை தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டை ரிஷபமனையை பார்ப்பதால் உங்களுக்கு இந்த 2026 முழுவதும் தொழில் துறையில் மிகப்பெரிய ஏற்றமும் திடீரென பணவரவும் திடீரென பதவியவும் கிடைக்கக்கூடிய ராஜாங்க பதவியவும் கிடைக்கும். சிலர் குறைந்த முதலீட்டை பெரும் தனக்கார யோகத்தை பெறக்கூடிய நேரங்கள்லாம் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையை கொடுத்து விடுவார். எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, அவமானப்பட்டீர்களோ, கலங்கப்பட்டீர்களோ அந்த இடத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ மரியாதை கிடைக்கக்கூடிய நேரமெல்லாம் சிம்மராசிக்கு 2026இல் கிடைக்கின்றது. கௌரவமான பேர் பதவிகள் கிடைக்கும், சமுதாயத்தில் அந்தஸ்து பதவி கிடைக்கும். அவர் இருக்கின்ற இடத்தில் மிகப்பெரிய ராஜ மரியாதை கிடைத்து ராஜ கம்பீரத்துடன் வாழக்கூடிய நேரங்கள்லாம் 2026 உங்களுக்கு அமைகின்றது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உன்னை அறிந்து உலகத்தை போராட வல்லமை பெற்றவரும் அதாமாசியமான ஆதிக்கமான சக்தி படைத்தவராகவும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் போன்றவராகவும் தான் இந்த சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க. ஏனெனில் அவர் பிறக்கும் இடமும் வியாழக்கிழமை, குரு பகவானின் குபேரன் பிறந்த நாள் வியாழக்கிழமை, குரு பகவானினாலும் வியாழக்கிழமை என்று சொல்லும் பொழுது பெருத்த தனயோகத்தை உங்க யோகக்காரன் என்று சொல்ல குரு பகவானின் நாட்களிலே வரும் பொழுது முடிந்தால் இந்த சிம்மராசிக்காரர்கள் அவசியம் இந்த வருடத்தில் 3 முறையாவது அல்லது 2 முறையாவது திருநாகேஸ்வரம் சென்று நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் அவசியம் அங்குள்ள நாகநாதரை வழிபட்டு அங்குள்ள தன் ராகு பகவான் தன் இரு மனைவியுடைய சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை அந்த வியாழக்கிழமை முடிந்தால் புத்தாண்டில் வியாழக்கிழமை மதியம் 1:30 முதல் 3 மணிக்கு ஒரு ராகுகால வேளையில் அந்த ராகு பகவானுடைய பால் தரிசனத்தை பார்த்து வாறு சேரடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிடம் வாய்க்க பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரஜுபாய் ரஜுபாஹே என்று நீங்கள் மனதார நீங்கள் ராகு பகவானை வழிபட்டு வரும்போது ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை கொடுத்து தடைகள் பல விலகி மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் பெரும் தனக்கார யோகம் பெற்று இந்த 2026 ராஜயோக பட்டியலில் முதல் தரமான ராஜயோகத்தை சிம்மராசி தான் பெற போறாங்க. ஏனெனில் நெருப்பு ராசியிலான சிம்மராசி உலகத்தை ஆதரிக்கும் உயர்ந்த ராசி. அந்த வகையில் இந்த சூரிய பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள், ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் பெற்றவருமாகிய இந்த சிம்மராசியில் பிறந்த மகா சிகரங்களே, 2026 தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்க்கையில் டேர்னிங் இயர் என்று சொல்லக்கூடிய திருப்பு முனையின் வருடமாக அமையப் போகின்றது. இந்த 2025இல் வரும் குரு பெயர்ச்சி 5வது மாதத்துக்கு பெறும் மே 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகமனையில் மீண்டும் வருவதால் அங்கு உங்கள் வாழ்க்கையை 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்கும்போது திடீரென வீடு வாங்கக்கூடிய நேரமும் திடீர் சுப செலவு அதிகரிக்கும். வீடு, மனை, ஸ்திர சொத்து, வாகன யோகத்தை இந்த 2022 மே 12ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையை அளவுக்கு அதிகமாக அனுபவிக்க போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரங்க மிகப்பெரிய மாளிகை போன்ற வீடெல்லாம் 2026இல் கட்ட போறீங்க. தேர் போன்ற வாகனத்தை வாங்கி குவிக்க போறீங்க. பணம் கட்டுக்கட்டா பேரோலி எண்ணி வச்சு அழகு பார்க்க போறீங்க. பொன்னாபரண யோகத்தை கிலோ கணக்கில் வாங்கி குவிக்க போறீங்க. மேலும் சிம்மராசிக்காரர்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த 2026 தான் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய திருப்புமுனையின் வருடமாக அமையப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் முடிந்தால் இந்த 2026இல் அவசியம் குலதெய்வ வழிபாடு அடிக்கடி மாதந்தோறும் பண்ணி கொண்டு வாருங்க. முடிந்தால் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் கோயில் வீட்டிற்கும் ராஜகுருவாய் வீட்டிற்கும் ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை சென்று அந்த குரு பகவானை நேருக்கு நேராக நின்று அவருக்கு மஞ்சள் பட்டாடைகள் செலுத்தி அவருக்கு இனிப்பு பாதங்கள் வைத்து வழிபட்டு ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிர சோதயாத்து என்று நீங்கள் மனதார வழிபடும்போது இந்த யோகாதிபதியான குரு பகவானி நீங்கள் பிறந்த நீங்க வாழ்க்கையை 2026க்குள் பல தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து பேரும் புகழும் பெற்று செல்வ சீமானாய் வந்து திடீரென சாதாரண நிலையில் இருந்த நீங்க, மற்றவங்களுக்கு அவமானப்பட்ட நீங்க, வெக்கப்பட்ட நீங்க சிம்மராசிக்காரர்கள் அசுரவேக வளர்ச்சி பெற்று, அசுரவேக வளர்ச்சி பெற்று அசாதாரணமாக வளர்ந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டாயிருக்கும் மிகப்பெரிய உச்சாரி கொம்பத்தில் அமர்ந்து மிகப்பெரிய ராஜயோக பதவிகளையும் பெரும் பணக்கார யோகத்தையும் 2026க்குள் சிம்ம ராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.